ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பாடா, எல்லாரும் ஒரு வழியா மகா அக்காவோட பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயிட்டோம். ஏய் தர்ஷன், என்னடா அடுத்து என்ன பண்ண போறாங்க? ஓ, மகா அக்காக்கு அடுத்து மேக்கப் பண்ணுவாங்கல்ல, அது காட்ட போறாங்களா? ஆமா ஆமா, மகா அக்காக்கு மேக்கப் பண்றதா காட்ட மாட்டாங்க. அவங்க ஆல்ரெடி ரெடியாகி உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா? சூப்பரான ஒரு ஏஞ்சல் ட்ரெஸ்ல ரெடியாகி இருக்காங்களே. Hey Darshan, look at man, அங்க பாரு, சம்திங் ஒரு போட்டோகிராஃபர் நம்ம வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்காரு. அவர் எதுக்கு வர்றாருன்னு தெரியல, அவர்கிட்ட நம்ம கேட்கலாம்.
ஆ, ஏ பசங்களா, இங்க மதன் அவர் வீடு எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னைய ஃபோட்டோ ஷூட்காக வர சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஒய்ஃப்க்கு இன்னைக்கு பேபி ஷவர் ஃபோட்டோ ஷூட் இருக்காமே.
ஓ அப்படியா, இன்னைக்கு மகா அக்காவுக்கு பேபி ஷவர் போட்டோ ஷூட்டா? அங்கிள் அங்கிள், இதுதான் அவங்க வீடு, எனக்கு தெரியும். நான் இருங்க இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி பாப்பா, ஃபோட்டோகிராஃபர் வந்திருக்கிறேன்னு சொல்லு சரியா? இன்னைக்கு பேபி ஷவர் ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் நான் வந்திருக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரமா சொல்லி வர சொல்லுமா.
ஆ சரிங்க அங்கிள், ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்க, நான் போய் கூப்பிட்டுட்டு வந்துடுறேன். மகாக்கா மகாக்கா, மதன் அங்கிள், பார்பி ஆண்டி, இங்க வெளியில வந்து பாருங்க. ஒரு போட்டோகிராஃபர் அங்கிள் உங்களை தேடிட்டு வந்திருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரமா வரீங்களா? அங்கிள் அங்கிள் நான் சொல்லிட்டேன் அங்கிள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இப்ப வந்துருவாங்க. யார் வந்திருக்கிறது? போட்டோகிராஃபரா? சரி சரி, எங்க அட தம்பி வந்துட்டியா? நல்ல வேலையா போச்சு. இங்க பார்ப்பா, என் தம்பி பொண்டாட்டிக்கு வளகாப்பு வச்சிருக்கிறோம், அதுக்கு முன்னாடி போட்டோ ஷூட் வச்சிடலாம்னு இருக்கிறோம்.
ஆ ஆமாங்கம்மா, அதை பற்றி தான் சொல்லியிருந்தாங்க, அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேனே. ஆ, எப்படி ஃபோட்டோ எடுக்கணும், என்ன மாதிரி எடுக்கணும்னு சொல்லிருங்க.
என்னப்பா நீ போட்டோகிராஃபர், அதெல்லாம் நீ தான் பாத்துக்கிறனே, அதெல்லாம் நான் சொல்ல முடியும். ஆனா நல்லா மட்டும் போட்டோ எடுத்துரு சரியா? சரி, இப்பதான் மகா ரெடி ஆயிட்டு இருக்கறா, ஏற்கனவே ரெடி ஆயிட்டா. சரி சரி பசங்களா, இந்த இடத்த கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி வைங்க. மகாவை பேபி ஷவர் போட்டோ ஷூட் இன்னைக்கு எடுக்கிறதுக்கு இருக்கிறாங்க, அதனால கொஞ்சம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு கிரியேட்டிவா டெக்கரேட் பண்ணுங்க சரியா?
ஆ சரிங்கம்மா, நானும் பசங்களோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறேன்.
சரி சரி போட்டோகிராஃபரே, வாசல்ல உட்காருங்க, நான் உங்களுக்கு காப்பி தண்ணி கொண்டு வரேன். ஆஹா, இன்னைக்கு மகா அக்காக்கு பேபி ஷவர் போட்டோ ஷூட் இருக்குதா? அப்பனா வாங்க நம்ம சூப்பரா டெக்கரேட் பண்ணலாம்.
ஏ அபி, நம்ம இந்த இடத்துல டெக்கரேஷன் வச்சுக்கலாம் சரியா? பார்வேன், டெக்கரேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸு, அதுக்கப்புறம் லைட்ஸ் எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதை வச்சு நீட்டாக சிம்பிளாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேபி ஷவர் ஃபோட்டோ ஷூட் தானே பண்ண போகிறோம். நம்ம பேபி ஷவர் ஃபங்க்ஷன் வைக்கிறப்ப நல்லா கிராண்டாக டெக்கரேட் பண்ணலாம். இப்போதைக்கு சிம்பிளாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஃப்ளவர்ஸ் எடுத்து இந்த மாதிரி மாலை மாதிரி போட்டு விட்டுறலாம் சரியா? அதுக்கப்புறம் இந்த லைட்ஸ் எல்லாம் ஒட்டி விட்டுறலாம்.
Hey man Darshan, what is this man? இதுவே சிம்பிளா இருக்கு நீ சொல்ற, இதுவே பார்க்கிறதுக்கு ரொம்ப கிராண்டா இருக்கு man. Oh my god, back சைடுல நீ லைட் செட்டிங்ஸ் கூட கொடுக்குறியா? இதெல்லாம் பார்க்கிறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு தர்ஷன்.
ஆமாம் ஆமாம், இப்போதைக்கு நான் சிம்பிளாக தான் வச்சிருக்கேன். மகாத்தையோட பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்கு மட்டும் பாருங்க, பேக்ரவுண்டை நாங்கள் செம்மையாக டெக்கரேட் பண்ணுவோமே. இப்போதைக்கு இருக்கிறத வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கோம். ஒரே ஃப்ளவர் எடுத்து இந்த மாதிரி மாலை மாதிரி போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த லைட் செட்டிங் கூட வச்சாச்சு. அங்கிள் அங்கிள் இங்கே வந்து பாருங்க, மகாத்தைய இந்த இடத்துல வச்சு ஃபோட்டோ எடுத்தால் நல்லா இருக்கும்ல, பாருங்க நாங்கள் எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டுனே. ஃபோட்டோ அங்கிள் இங்கே வாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அட தம்பி, சொன்ன உடனே சூப்பராக ரெடி பண்ணிட்டியப்பா. ஆஹா, பேக்ரவுண்ட்ல ரொம்ப சூப்பராக இருக்குதே. சரி சரி, அவங்கள வர சொல்ல, நம்ம ஃபோட்டோ எடுத்துடலாம் சரியா?
ஆ இருங்க இருங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
பரவாயில்ல, இந்த பசங்க டக்குன்னு ரெடி பண்ணிட்டாங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க, பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஓ, ஃபோட்டோகிராஃபர் வந்துட்டாரா? வாங்க சார், வாங்க வாங்க. சாரி சார், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டோம்.
நான் ரெடி ஆயிட்டேன். அது மாதிரி என் ஒய்ஃபுமே ரெடி ஆயிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்துருவாங்க சார். ஏய் தர்ஷன், மகாத்தையை கூட்டிட்டு வாடா. சார், என் ஒய்ஃப்க்கு பேபி ஷவர் ஃபோட்டோஷூட் வச்சிருக்கோம், நல்லா எடுத்து கொடுத்துருங்க சரியா?
ஏய் அங்க பாரு, மகா மதன் மாமா எவ்வளவு சூப்பரா இருக்காங்கல்ல. வா, உங்க பாரு, மகாக்கா ஏஞ்சல் மாதிரி வந்துட்டு இருக்காங்க. வேற லெவல்ல சூப்பரா இருக்கிறாங்க பாரு.
நிறை மாத நிலவே வா வா, நடை போடு மெதுவா மெதுவா, அழகே உன் பாடு அறிவேனம்மா. மசக்கைகள் மயக்கம் கொண்டு மடி சாயும் வாழை தண்டு, சுமையல்ல பாரம் சுகம்தானம்மா. தாயான பின்புதான் நீ பெண்மணி, தோள் மீது தூங்கடி கண்மணி கண்மணி.
ஐயோ மகாக்காக்கு இந்த Dress செம்ம சூப்பரா இருக்கு. அப்படியே ஏஞ்சல் மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கிறாங்கல்ல. மகா கவித்துல பாப்பா கூட எப்படி சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். வா, எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிருக்காங்க, சூப்பரா இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மகாக்காவை. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மகாக்காவோட இந்த கெட்டப் பிடிச்சிருக்குன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு மகாக்காக்கு பேபி ஷவர் போட்டோஷூட் ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம். இன்னைக்கு போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு நாளைக்கு தான் உங்களுக்கு வளகாப்பு ஃபங்க்ஷன் வைக்க போறோமே. இந்த டெக்கரேஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் உங்க கமெண்ட்காக. அதே மாதிரி நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Oh my god, it's unbelievable. எவ்வளவு கியூட்டா இருக்காங்க மகா சித்தி பார்க்கிறதுக்கு, அவ்வளவு அழகா இருக்காங்கல்ல.
இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, நல்லாவும் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கு.
என்ன போட்டோகிராஃபர் வாயை பொளந்துட்டு தான் பார்த்துட்டு இருக்கீங்க? உங்க கண்ணே பற்றும் போல இருக்கேன் எங்க புள்ள மேல. சரி சரி, பார்த்தது போதும், சீக்கிரமா நல்ல போட்டோ எடுங்க. மகா, இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. என்ன இந்த மாதிரி துணி எடுத்து தைக்க கொடுக்கறது நல்லா தைச்சு தராங்க. இங்க பாருப்பா போட்டோகிராஃபரு, எங்க மகா வயித்துல மூணு பாப்பா இருக்குது. காலத்துக்கு நல்ல ஞாபகமா வச்சு பார்க்கணும். அதனால நல்ல போட்டோ வளைச்சு வளைச்சு எடு சரியா? நாளைக்கு புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் காட்டணும்ல, நீங்க எல்லாம் உங்க அம்மா வயித்துல எப்படிதான் உள்ள உட்காந்துட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டுமே. நல்ல போட்டோ எடு. ஆனா அவளை எந்த இடத்துலயும் கஷ்டப்படுத்திடக்கூடாது. எங்களையும் எல்லாரையும் வச்சு எடு. அட மதனே, நீ ரெடி ஆயிட்டல, நானும் ரெடி ஆகி வந்துட்டேன். முதல்ல எங்க எல்லாரையும் வச்சு எடுத்துருங்க. ஐ, மகாக்கா ரொம்ப சூப்பரா இருக்காங்க. இவங்களுக்கு வேற பார்த்துட்டு நான் சும்மாவே இருக்க முடியாது. நான் போய் மகாக்காக்கு சூப்பரா முத்தம் கொடுத்துட்டு வந்துடுறேன். அக்கா அக்கா இங்க வாங்கல. வா, நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்கக்கா, சூப்பரா இருக்கீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐ, நான் மகாக்காக்கு முத்தம் கொடுத்துட்டேனே. ஏய், இங்க பாத்தீங்களா, மகாக்காவோட Dress எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நான் மகாக்காக்கு முத்தம் கொடுத்துட்டேன். அங்கிள் அங்கிள், என்னையும் மகாக்கா வச்சு அப்படியே ஒரு போட்டோ எடுத்துருங்க சரியா? நாளைக்கு நான் எங்க மகாக்கா கிட்ட வாங்கிட்டு எங்க வீட்டுல போய் வச்சுக்கோனே. Jolly jolly jolly. இங்க பாரு பக்கி என்ன பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டுனே. எப்பா தம்பி, அதான் டெக்கரேஷன் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சுல, போட்டோ எடுப்பா.
ஆ சரிங்கம்மா. இவங்களை பார்த்ததோட நானும் அப்படியே அதிர்ச்சியில் நின்றுட்டேன். ஏன்னா இவங்க பார்க்கறதுக்கு அப்படியே பொம்மையாட்டமே இருக்காங்க, அவ்வளோ அழகா இருக்கிறாங்க. சரி சரி, எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஃபேமிலியா நில்லுங்க, அப்படியே உங்களை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இவங்களை தனியாக ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம் சரியா? ஓகே, நீங்க அப்படியே கொஞ்சம் இந்த சைடு திரும்பி நில்லுங்க. மேடம் நீங்க அப்படியே இந்த சைடு கொஞ்சம் வந்துருங்க. சார் நீங்க அப்படியே அந்த சைடு நில்லுங்க. பசங்களாம் கொஞ்சம் முன்னாடி வந்து நில்லுங்க சரியா? அப்படியே இருங்க சரியா? ஓகே, இந்த சைடு ஃபோட்டோ எடுத்தாச்சு. நான் இப்போ இந்த சைடு வந்துடுறேன். நீங்க எல்லாரும் கொஞ்சம் இந்த பக்கம் வந்து நிற்கிறீங்களா? ஓகே, இந்த ஸ்டில்லும் ரொம்ப சூப்பராக இருக்கு.
சார் எவ்வளவு நேரம் சார் ஆகும்?
என்னம்மா இப்போதான் வந்திருக்கிறேன், இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கணும்ல. ஓகே, இந்த சைடு எடுத்துக்கலாம். சார் நீங்க அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்து அவங்க பக்கத்துல நில்லுங்க. அப்படியே பாப்பாக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி நில்லுங்க. ஆ அப்படிதான் அப்படிதான், அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க sir. Ah super sir, super sir, click பண்ணியாச்சு சார். ஓகே சார், இப்போ பக்கத்தில் நின்னுக்கிறேன். என்னைய மகா சேர்த்து வச்சு ஃபோட்டோ எடுங்க சரியா? சார் அப்படியே அவங்க மேல கை போட்டு நில்லுங்க சார். ஆ சரிங்க சார், ஓகே ஓகே. ஆ அப்படியே எடுங்க. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். Okay super.
டேய் மதனே, மகா கெட்டியமா புடிச்சிக்க, கீழே கீழே விட்டுறாத சரியா?
அக்கா நான் பத்திரமா பிடிச்சிட்டு தாக்கா இருக்கிறேன்.
என்ன போட்டோகிராஃபர் எடுத்துட்டீங்களா? ஆ இப்போ என்னையும் தர்சனையும் மகாவோட வச்சு எடுங்க சரியா? ஆ எடுங்க எடுங்க, நல்லா எடுங்க, போட்டோ எடுங்க.
ஆ சரிங்கம்மா, கொஞ்சம் இந்த சைடு நில்லுங்க சார். நீங்க நிற்கிறீங்களா?
இல்ல இல்ல, என்னையும் மகா தர்சனை மட்டும் வச்சு எடுங்க, மதன் அப்புறமா நின்னுக்கோ சரியா? சரி, ஏன் எல்லாரும் இங்கே எடுத்துட்டே இருக்கிறீங்க? பேக்ரவுண்ட் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி விட்டு எடுக்கலாமா? அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி ஓகே, பேக்ரவுண்ட் நீ விருப்பப்பட்ட மாதிரி சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்பதான் மகாவோட Dress colour நல்லா தெரியுது. ஃபர்ஸ்ட் அந்த ப்ளூ கலருக்கு ப்ளூ கலர் மெர்ஜான மாதிரி இருந்துச்சு, இப்பதான் கொஞ்சம் நல்லா தெரியுது. தம்பி அப்படியே இந்த பேக்ரவுண்ட்லயே நல்லா போட்டோ எடுத்து விடு. ஆ பார்பி அண்ணி போதும் பார்பி அண்ணி. அட சும்மா இரு மகா, இப்ப இதான் ஃபேஷன், எல்லாரும் இப்படி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம எடுப்போம், ஆசைக்கு வச்சுக்கலாம்ல, அப்புறமா வச்சு வச்சு பார்க்கலாம். ஆ சரிங்க பார்பி அண்ணி.
மேடம் கொஞ்சம் அப்படியே இந்த சைடு திரும்பி நில்லுங்க. ஆ சரி ஓகே, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. Say cheese. Super super, very good madam, very good. Okay okay.
எப்பா தம்பி, நீ பேக்ரவுண்ட்லாம் வச்சு எடுத்துட்ட, கொஞ்சம் நல்லா வெளியில வெளியில கூட்டிட்டு போய் வச்சு எடுப்பா. நம்ம வீட்டுக்கு வெளியில நிறைய பெரிய தோட்டம் இருக்குது, பூசணிக்காய் காய்ச்சி கிடக்குது, பூ காய்ச்சி கிடக்குது, மாதுளம்பழம் இருக்குது, மல்லிகைப்பூ இருக்குது. எல்லா தோட்டத்துலயும் வச்சு நல்லா பூவோட பூவா மகா வச்சு நல்லா போட்டோ எடுத்துக்கிட்டு வா சரியா?
சரி ஓகே, அப்பனா இப்போ உள்ள எடுத்தது போறோம், வாங்க வெளியில போலாம் நம்ம. ஆ மேடம் அப்படியே கொஞ்சம் இந்த மாதுளம்பழ பூக்கிட்ட அப்படி நில்லுங்க. ஆ ஓகே சார், நீங்களும் அப்படியே கொஞ்சம் நில்லுங்க sir. Ah ah okay sir, okay sir, super. ஆ அப்படியே இந்த மல்லிகைப்பூ செடி கிட்ட நில்லுங்க.
அதான் நீங்க இந்த சைடு வாங்க, அப்படியே நம்ம பூக்கிட்டே நின்னுக்கலாம், நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு.
சரி மகா, நீ ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணிக்காத சரியா? ஆ
சரி மதன். ஆ சார் இந்த போஸ் ஓகேவா? ஆ
மேடம் அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. சூப்பர். ஆ சூப்பர் மேடம், நானே சொல்லணுன்ட்டு இருந்தேன் இந்த மாதுளம்பழத்துக்கிட்ட வந்து நின்னுங்கன்னு. இந்த பூவோட போஸுமே ரொம்ப நல்லா தான் இருக்கு. அப்படியே இருங்க. ஓகே. ஆ அந்த சைடு ஒரு கூடு மாதிரி தெரியுது, குருவி கூடு மாதிரி, அதுக்கிட்ட கூட போய் எடுத்துக்கலாமா? சார் போதும் சார், இன்னும் எவ்வளோ நேரம் எடுப்பீங்க சார்? இப்போதான் சார் அவங்க போஸ்ட் நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆ அப்படியே அந்த பூவை தொடுற மாதிரி நில்லுங்க மேடம். ஓகே சூப்பர், வாங்க நெக்ஸ்ட் அங்கே போய் எடுக்கலாம். ஆ அப்படியே அப்படியே அந்த கூட்டை பிடிச்சிட்டு நில்லுங்க சார். ஓகேவா sir? Okay very good, super. ஆ அடுத்து எங்கே எடுக்கலாம்? ஆ இந்த பூவை பிடிச்சிட்டு நில்லுங்கம்மா நல்லா. சார் இப்போ நீங்கள் வந்துடுறீங்களா? அவங்கள மட்டும் கொஞ்சம் தனியாக வச்சு எடுக்கலான்னு இருக்கிறேன். அப்படியா? ஆ சரி ஓகே ஓகே. மகா இப்போ நீ மட்டும் நின்று போஸ்ட் கொடு, நான் போயிடுறேன். சரி மேடம். வெரி குட், போஸ்ட் ரொம்ப சூப்பராக கொடுக்குறீங்க madam. Very good very good, super super. ஆ அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. ஏஞ்சல் மாதிரி இருக்கீங்க, அப்படியே வானத்தில் பறக்கிற மாதிரியே இருக்கீங்க சார்.
என்ன சார் கிண்டல் பண்றீங்க? ஐயோ இல்ல
நீங்க போஸ்ட் ரொம்ப நல்லா கொடுக்குறீங்க, அதனால தான் சொல்றேனே. Very good super. Ah very good very good. அப்படியே நில்லுங்க மேடம், இந்த ஆங்கிள் எடுத்துக்கிறேன். வெரி குட் மேடம், சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு, அப்படியே ஏஞ்சல் வந்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது.
சார் இந்த இந்த போஸ் பாருங்க. ஆ மாதுளம்பழ பூ கிட்ட நிக்கிறேன், ஓகேவா? பூ கவர் ஆகிற மாதிரி எடுங்க.
ஆ சார், இப்போ நான் அந்த கிரவுன் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஃப்ரீ ஹேரோட எனக்கு ஒரு ஸ்டில் எடுக்கணும்னு ஆசையாக இருக்கு. அதனால இந்த ஃப்ரீ ஹேரோட எனக்கு ஸ்டில் எடுத்துருங்க.
மேடம் சூப்பர் மேடம், வேற லெவல் மேடம், நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க.
ஓகே சார், ஸ்டில்ஸ் எல்லாம் நல்லா வந்திருக்குல? ரொம்ப
சூப்பரா வந்திருக்கு மேடம், உண்மைக்குமே ரொம்ப அழகா இருக்கு. சரி
சார், ஆல்பம் நல்லா போட்டு கொடுத்துருங்க சரியா?
மேடம், இந்த ட்ரெஸ் நீங்க எங்க காஸ்டியூம் பண்ணீங்க?
நாங்கள் இது ஓனாக டிசைன் பண்ணது சார். ஆனால்
ரொம்ப சூப்பரா இருக்கிறீங்க மேடம். சார் நீங்களும் கொஞ்சம் வாங்க சார். ஆ அப்படியே வந்து நில்லுங்க சார், ஒண்ணா நில்லுங்க. ஓகே, ஆ அப்படியே கொஞ்சம் இந்த சைடு பாருங்க. Okay super. அவங்க அக்கா பூசணிக்காய் எங்கேயோ காய்ச்சிருக்குன்னு சொன்னாங்களே, அந்த பூசணிக்காய் கிட்ட கூட கொஞ்சம் போய் எடுத்துடலாமா?
மதன், ஆமா மதன், அது கூட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்ல. என்னோட வயிறு பெருசா இருக்கு, பூசணிக்காவும் பெருசா இருக்கும். நம்ம அங்கே போய் எடுத்தா நல்லா இருக்கும். வாங்க மதன், போய் எடுக்கலாம்.
சரி மகா வா, நீ கேட்டா நான் கண்டிப்பா அந்த ஆசையை நிறைவேற்றி தருவேன். இதே எங்க வீட்டுல காய்ச்சிருக்கிற பூசணிக்காய். ஆ பூசணிக்காய் மேல மகா உட்கார வச்சாச்சு. மகா பத்திரமா புடிச்சுக்கோ, கீழே எதுவும் வழுக்கி விழுந்துடாத.
இல்ல மதன், நான் பத்திரமா உட்காந்துருக்கேன்.
சார் சார் அப்படியே இருங்க சார், நல்லா இருக்கு இந்த pose. Super, very good sir. போதும் சார், ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, போதும். இது எல்லாத்தையும் அப்படியே ஆல்பம் போட்டு கொண்டு வந்து கொடுத்துருங்க சரியா?